ஹலோ வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நைட்டுக்கு நான் வந்து ரொட்டியும் உருளைக்கிழங்கு பிரட்டலும் தான் செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு வீடியோவாக போட போகிறேன். வீடியோ ஒன்றை செய்து போட்டு உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். ஓகே நண்பர்களே, அதோட இன்றைக்கி நான் வந்து மார்க்கெட் போயிருந்தேன். அப்போ என்னென்னு சொன்னால், என்னென்னு தெரிஞ்சுமா உங்களுக்கு? தெரிஞ்சிருக்கும், பனங்கிழங்கு அவிச்சபடியை வாங்கிட்டு வந்தேன். அப்போ பனங்கிழங்குன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யார் யாருக்கு பனங்கிழங்கு ஒடியல், மற்றது பனங்காய் பனாட்டு, மற்றது பனங்காய் பணியாரம் இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொட்டிக்கு வந்து நான் வேலைக்கு குழைச்சி வச்சதால் பாருங்க மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, அது ஓகே. மற்றது வந்து உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலை, மற்ற பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல உருளைக்கிழங்கு மசியலை முதல்ல செய்வோம். செய்து போட்டு அதுக்கப்புறமா ரொட்டியை சுட்டோம்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்லாம். ஓகே வாங்க நாங்கள் ஒரு மசியல் செய்கிறது பார்ப்போம். எண்ணெய் தேவையான அளவு பெருஞ்சீரகம், அதோட வெங்காயத்தை போடுவோம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் உங்களுக்கு தேவையான அளவு. உருளைக்கிழங்கு அவிக்கும் போதே நீங்கள் உப்பு கொஞ்சம் போடுறதால பார்த்தா கூட அளவான உப்பு போடுங்க. நல்லா தாளிச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துட்டு இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால், உருளை மஞ்சள் தூள், உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போடுங்க. நான் வந்து ரெண்டு கரண்டி போடுறேன். நல்லா கலந்து விடுங்க. இது நீங்கள் கொஞ்சம் கட்டி தேங்காய் பால் விட்டாலும் நல்லா இருக்கும். நான் வந்து இப்படி இதெல்லாம் கிளறி விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் மூடி விட போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் இந்த எல்லாம் சேர்ந்து அந்த தூள் பச்சை மணம் எல்லாம் இல்லாமல் போய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி விடுங்க. சில பேர் வந்து மஞ்சள் தூள் போட மாட்டாங்க, தனியாக மஞ்சள் தூளை மட்டும் போட்டுக்கொள்வாங்க. நான் வந்து இப்படி தான் செய்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கொஞ்ச நேரம் அடுப்பில் விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா சரியாக இருக்கும். பாருங்க ரெடி ஆகிட்டு. என்னோட ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி. இனி ரொட்டி சுட்டா ஓகே. இறக்கி வச்சுட்டேன்.
ஆனால் ரொட்டி கிழங்கு பிரட்டல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். உங்களோட வீட்டில் என்ன நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.